இந்த மாதத்தின் சிறப்பான செயல்களில் ஒன்று முப்பது நாட்கள் நோன்பிருப்பது. முப்பது நாட்கள் பசியோடும் தாகத்தோடும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை, சூரியன் உதிக்கும் முன்பிருந்து துவங்கி சூரியன் மறையும் வரை இந்த இடைப்பட்ட நேரம் எத்தனை மணி நேரங்கள் இருக்கிறதோ அத்தனை மணி நேரங்கள் இறைவனுக்காக பசியோடும் தாகித்தும் தன் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி கொண்டும் இந்த நாட்களை, இந்த மாதத்தை கடந்து போவது. எனவேதான் இந்த மாதத்தின் சிறப்பு பெயர்களில் ஒன்று Shahru Siyam. இது நோன்புக்குரிய மாதம். உலகெங்கிலும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என்ற எல்லா தரப்பு மக்களும் இந்த நாட்களில் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக குடும்பத்துடன் இணைந்து நண்பர்களுடன் சேர்ந்து உணவருந்தி இந்த நோன்பை பிடிப்பதையும் நோன்பை பிடித்த நோன்பை திறப்பதையும் காணுகிற காட்சியே கண்கொள்ளாத காட்சிதான். ஏன் தெரியுமா? உலகத்திலே இறைவேதமாம் அல் குர்ஆன் இந்த நோன்பின் கடமையை பற்றி அழகாக சொல்லுகிறது. உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது, உங்களுக்கும் நோன்பு கடமையாக இருக்கிறது. எதற்கு தெரியுமா? நீங்கள் எல்லோரும் இறைவனின் பக்கம் நெருங்கி இரையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். எனவே நோன்பு இந்த மாதத்திலே கடைபிடிக்கப்படுவதனாலே இந்த மாதத்தின் பெயர்களில் ஒன்று Shahru Siyam, நோன்பின் மாதம். நாளை மறுமையிலே இரண்டு விஷயங்களுக்கு மட்டும் இறைவனிடத்திலே மன்றாடுவதற்கு வாய்ப்பை இறைவன் வழங்குவான். அதிலே ஒன்று நோன்பு, இன்னொன்று அல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இறைவேதம். நோன்பு இறைவனிடத்திலே சொல்லுமாம், இறைவா, இவரை நீ பிடித்து விடாதே, இவருக்கு நீ எந்த துன்பத்தையும் கொடுத்து விடாதே, இவருக்கு நீ எந்த மாதிரியான வேதனைகளும் தந்து விடாதே. காரணம், நான் தான் நோன்பு, இவர் என்னை வைத்தார், இவர் என்னை வைத்தார். அப்படி என்றால் என்ன பொருள்? ரமலான் மாதத்திலே இவர் நோன்பு வைத்தார், நான் இவரிடத்திலே இருந்ததினாலே இவரை சாப்பிட விடாமல் நான் தடுத்தேன், இவரை தண்ணீர் குடிக்க விடாமல் நான் தடுத்தேன். இச்சைகள் ஏற்படுகிற பொழுது அதை அவரே கட்டுப்படுத்தி கொண்டார். காரணம், நான் அவரிடத்திலே இருக்கிறேன் என்பதினாலே.
இதெல்லாம் அவர் செய்ததினாலே நான் இவருக்காக வேண்டி உன்னிடத்திலே நான் சிபாரிசு கேட்கிறேன், உன்னிடத்திலே நான் இவருக்காக வேண்டி பரிந்துரை செய்கிறேன், நீ என் பரிந்துரையை இவர் விஷயத்திலே ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே நோன்பு பேசும் என்று இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் ஒரே ஒரு நாள் ஒரு மனிதர் ஒரே ஒரு நாள் இறைவனுக்காக வேண்டி பசித்திருக்கிறார், நோன்பு நோக்கிறார், தாகித்திருக்கிறார், இவருக்கு என்ன கிடைக்கும்? இறைவனின் பேரருள் இவருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும் என்றால், இவருக்கும் நரகத்திற்கும் இடையிலே எழுபது ஆண்டு காலம் தூரம் ஏற்படுத்தப்படும் என்று இறை தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஒரு நாள் நோன்பு நோற்றாலே எழுபது ஆண்டு காலம் நரகத்திற்கும் இவருக்கும் இடையில் தொலைவு ஏற்படுகிறது என்றால், முப்பது நாட்கள் நோன்பிருந்தால், இந்த மாதிரியான நோன்பை பல வருடங்கள் அவர் நோற்றிருந்தால், அப்படி என்றால் நோன்பு எவ்வளவு பெரிய பாக்கியமானது. எனவேதான் இந்த மாதத்திற்கு பெயர்களில் ஒன்று ஷஹ்ரு சியாம், இது நோன்பின் மாதம். நபிகள் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு என்பது கேடயம். போர்க்களத்திலே போர் வீரர்கள் கையிலே கேடயம் வைத்திருக்கிறார்கள். எதற்கு? எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆயுதங்களை, அந்த தாக்குதலை தடுத்து திருப்பி அனுப்புவதற்கு. தன் மேனியிலோ தன் உடலிலோ தன்னுடைய உறுப்புகளிலோ எந்த சேதாரத்தையும் அந்த ஆயுதங்கள் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி கேடயம் வைத்திருக்கிறார்கள். இறைத்தூதர் முகமது நபி சொன்னார்கள், நோன்பும் கேடயம்தான். எதை விட்டு இந்த மனிதனை பாதுகாக்கும் என்றால் நரகத்தை விட்டு தடுக்கும் கேடயம். நரகத்திலே இவர் நுழைந்து விடாமல் இந்த நோன்பு என்ற கேடயம்தான் அவரை தடுக்கிறது என்று இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்படியான நோன்பின் மாதத்திலே இருக்கிற நாம் உள்ளபடியே உண்மையான நோன்பாளியாக வாழுவதற்கு இறைவன் அருள் செய்யட்டுமாக.